சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவை என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 20 20 லிட்டர் கறவை திறனில் நல்லா டாப் குவாலிட்டியில் இன்றைக்கி 3 மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. எல்லாமே பெரிய சைஸில் நல்ல பெருங்கறவையில் மாடு பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடு. இன்றைக்கி 3 மாடு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. நீங்கள் எந்த மாடு பிடிக்குமோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. 3 மாடு விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் 3 மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. நீங்கள் அப்படியே ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் 3 மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. செப்பரேட்டாக ஒரு மாடு வேணால் வாங்கிக்கலாம், 2 மாடு வேணால் வாங்கிக்கலாங்க. ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. 3மே சிறந்த மாடுகளுங்க. ஒவ்வொரு மாடுமே 20 லிட்டர் கறவைத்திறன் விடாதுங்க. மூணும் சேர்த்திங்கன்னா ஒரு 60 லிட்டர் கறவை ஓர்ஸாக கறக்குங்க. எல்லாமே தெளிவான மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துலாங்க. விற்பனைக்கு முதலாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்லா அழகில் சிறந்த கிடாரிங்க. நல்ல கருப்பு சட்டையில் நல்ல ஒரு சைஸில் அருமையான சைஸுங்க. இன்னும் மாடு கன்று போகிறதுக்கு டெலிவரிக்கு 10 நாள் டைமுங்க. மாடு பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். நம்ம எதுவுமே சொல்லவே தேவையில்லைங்க. மாடு குவாலிட்டியே பேசுங்க. தெளிவான மாடுங்க. நல்லா அழகில் சிறந்த கிடாரிங்க. சின்ன மூஞ்சி, குழி நெத்திங்க, நல்லா கிளி கொம்பு, நல்லா குதிரையாட்ட உடம்புங்க. இன்னும் கன்று போகிற 10 நாள் டைம் இருக்குது. இந்த மாட்டோட கறவை திறன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நான் சொல்கிறதுங்க, தலைச்சனுக்கு ஒரு 22 லிட்டர் கறவை வருங்க. காலையில் ஒரு 12, ஈவினிங் ஒரு 10. ஏன்னா அந்த அளவுக்கு மாடு ஜாதியில் மடியாமல் சுற்றல் தெளிவாக இருக்குதுங்க. உடம்பு நைஸ் பாருங்கள், நல்லா உடம்பு நைஸு. மாடு வந்து நல்ல உடம்பு இலக்கமான மாடுங்க. நல்லா கறவை நல்லா நோட்டமான மாடுங்க. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துனா மாடு நடக்க முடியாத அளவுக்கு மடி வருங்க. 4 பல்லு தலையீத்து கிடாரிங்க. 5-6 ஈத்து தெளிவாக வச்சுக்கலாம். கடித்தரையில் ஒரு மாடு கட்டினாலும் நல்லா லட்சணமான மாடுங்க. சிறந்த கிடாரிங்க, அழகில் சிறந்த கிடாரிங்க. நெத்தி பள்ளம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தெளிவான கிடாரிங்க. மாடை பொறுத்த வரைக்கும் இன்னும் 10 நாள் டைமுங்க. ஃபுல்லாக மடி எடுக்குங்க. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துன்னா நல்லா நோட்டத்துக்கு இன்னும் அருமையாக இருக்குங்க. தெளிவான கிடாரி, சுழி சுத்தத்துலேயும் சரி பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. எந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. தெளிவான மாடுங்க. நல்ல கருப்பு சட்டையில் நல்ல குவாலிட்டியான மாடு பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு நல்ல இளம் மாடாக இருக்கணும். தலைச்சனுக்கு ஒரு 20 லிட்டர் தாண்டி கறவை வரணும். மாடு நல்ல குவாலிட்டியில் எந்த குறையும் சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாத அளவுக்கு தெளிவான மாடாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்லா நம்பர் 1 குவாலிட்டியில் நல்லா கொம்பு டைப்பில் விரும்பி வாங்குறவங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில் அருமையான HF மாடுங்க. எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தா, லேடிஸ் பிடிக்கிறதுக்கு, தண்ணி தீனி மேய்ச்சல், உடம்பு கூச்சம், மடி கூச்சம், எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. நல்லா நம்பர் 1 குவாலிட்டியில் கொம்பு டைப்பில் விரும்பி வாங்குறவங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் நல்ல மாடுங்க. மாடு தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தாலும் நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு இது ஒரு 8 மாதம் சினையில் இருக்குதுங்க.
இது ஒரு கன்று போகிறக்கு ஒரு 45 நாள் டெலிவரி டேட் இருக்குதுங்க. இதுவும் அப்படித்தானுங்க. நல்லா அழகுல சிறந்த கிடாரிங்க. நல்ல ரிங் கொம்பில் நல்லா கருப்பு சட்டையில் ஹெச்எப்பில் சூப்பரான கிடாரிங்க. இன்னொரு கன்று போகிறக்கு 45 நாள் டைமுங்க. நல்லா மடி இறங்க மாட்டை பொறுத்த அளவுக்குங்க. சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடியம் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஜாதியில் அழகுல சிறந்த கிடாரிங்க. மாடு கொஞ்சம் மழையில் நனைஞ்சங்காட்டி வீடியோவில் பார்க்குறக்கு ஒரு மாதிரி தெரியலங்க. அந்த மாடுன்னா மாட்டை பொறுத்த வரைக்கும் எதையுமே குறை சொல்ல முடியாது. நல்ல பெருவட்டான கிடாரிங்க. நல்லா பேக் வெயிட் பாரு எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. நல்லா காம்பு காம்பு டிஸ்டன்ஸு. இன்னும் அந்த மாடு ஃபுல் மடி எடுத்தால் நோட்டத்துக்கு சூப்பராக இருக்குங்க. தலைச்சனுக்கு 20 லிட்டர் கறவை திறனுக்கு இந்த மாடு பயப்பட தேவையில்லைங்க. இப்போ இருக்கிற மடியெல்லாம் வச்சு கணக்கு சொல்ல முடியாதுங்க. மாடு ஜாதிக்கு இது வந்து மடி வருங்க. நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. இந்த மாதிரி ஒரு 8-8.5 மாத சினையில் எடுக்கிறீங்கன்னா உங்கள் இடத்துக்கு போய் நல்லா செட்டாகி நல்லா மடி வரும்போது கறவையில் மாடு 100% ஃபெயிலியர் ஆகாதுங்க. தெளிவான மாடு, நல்லா கருப்பு சட்டையில், நல்லா ஏஸ் கொம்பில், நல்லா சுழி சுத்தமாக மாடு பார்க்குறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க. பாய்ச்சல் குணமோ மிரளியோ எதுவுமே கிடையாதுங்க. நல்ல தெளிவான கிடாரிங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் போட்ட 3 மாடுமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. எல்லாமே தெளிவான கிடாரிகளுங்க. எல்லாம் இளம் மாடுகள் தாங்க. எல்லாமே 4 பல் 6 பல் 6 பல்லில் இளம் மாடுகளாக தான் இருக்குதுங்க. நீங்கள் எந்த மாடு வேணால் தாராளமாக எடுத்துக்கலாங்க. அடுத்தது மூன்றாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. இது ஒரு 8 மாதம் சினையில் இருக்குதுங்க. கிடாரி பாருங்கள், ஒலிஸ்டின் ப்ரீடில் ஆல் பிளாக் டைப்பில் ஒலிஸ்டின் ப்ரீடில் மாடு பார்க்குறவங்க சூப்பரான கிடாரிங்க. அது மொட்டையில் நல்லா பிடிச்சி வச்ச மாதிரி கொண்டைங்க. நல்ல ஜாதி கிடாரிங்க. இதுவும் ஒரு 40-45 நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு. டெலிவரி டேட் இருக்குதுங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்லா குதிரையாட்டம் உடம்பு, நல்லா 4 காம்பு கருங்காம்பில் பொறுக்கி வச்ச மாதிரி இருக்குதுங்க. நல்லா பொம்மையாட்டம் மாடுங்க. நல்லா மடி வருங்க. இதுவும் தலைச்சனுக்கு 20 லிட்டர் நெருக்கி கறக்குங்க. ஒரு 18 to 20 லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க. மாடு அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல முகலட்சணங்க மாட்டை பொறுத்த வரைக்கும். உடம்பு பாருங்க நைஸுங்க, நல்லா இலக்குங்க. இந்த மாடு நல்லா ஒரு மாதம் 1.5 மாதம் நம்மக்கிட்ட நிற்கும் போதுங்க நல்லா மடி வந்து கன்று போடுங்க மாடு. மாடு நல்லா இன்னும் வெயிட் ஏறுங்க. ஃபுல் மடி எடுக்கும்போது மாடு நோட்டத்துக்கும் வந்துருங்க. 6 பல்லுக்கு தலையீத்து கிடாரி. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல கறவையில் 100% ஃபெயிலியர் ஆகாதுங்க. நல்லா ஜாதி கிடாரி, சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக்குது. தண்ணி தீனி மேய்ச்சல் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. தெளிவான கிடாரியாக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்த 3 மாடுமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. எல்லாமே தெளிவான மாடுகள். சுழி சுத்தத்தில் 3மே தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாடு ஃபுல் மாடி எடுத்துனா நோட்டத்துக்கு சூப்பராக இருக்குங்க. உடம்பு நைஸு, நல்லா இலக்குங்க. மாடு நல்லா கறவையில் நோட்டமான மாடுங்க. நல்லா கறக்குங்க. ஃபுல் மடி எடுத்துனா பார்க்குறக்கு இன்னும் நோட்டத்துக்கும் நல்லா இருக்குங்க. மாடு தேவைப்பட்டுச்சுங்க வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் 3 மாடு இருக்குதுங்க. எந்த மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. 3 சேர்த்து எடுக்கிறீங்கன்னா 60 லிட்டர் கறவை திறனுங்க அசால்ட்டாக கறக்குங்க. ஒவ்வொரு மாடும் 20 லிட்டர் கறவை கூடாதுங்க. தெளிவான மாடு தாங்க. எந்த மாடு வேணுமோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் பாதுகாப்பான முறையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் நேர்வே பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.